அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் தமிழகம் முழுவதும் அதிரடி மாற்றம். சற்று முன்பு போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் சற்று முன்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பது என்னவென்றால், செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை மற்றும் பள்ளி காலாண்டு விடுமுறையை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களிலிருந்தும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு நாளை முன்னூற்றி தொண்ணூத்தைந்து பேருந்துகளும் நாளை மறுநாள் முன்னூற்றி நாற்பத்தைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு நாளை எழுபது பேருந்துகளும் நாளை மறுநாள் எழுபது பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மாதவரத்திலிருந்து நாளை இருபது பேருந்துகளும் நாளை மறுநாள் இருபது பேருந்துகளும் சிறப்பு பேருந்துகளாக இயக்கப்படுகின்றன. மேலும் ஞாயிறன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. காலாண்டு தேர்வு விடுமுறையை முன்னிட்டு ஆயிரத்தி நூற்றி இருபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது.